Theerkadarishi வைத்தியசாலையிலேருந்து ஆர் சந்தியாக பேசுகிறேன் வைத்தியர். இந்த மூலிகை வந்து பாவட்டை திரணியமும் இதே போல் தான் இருக்கும். இதே போல் தான் திரணியம் காயும் இருக்கும். ஆனால் இந்த மூலிகை வந்து பாவட்டை சளி சார்ந்த பிரச்சனைக்கு அனைத்துக்கும் இது பயன்படும். திரணிய இலை வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும். இந்த இலை வந்து பெருசாக இருக்கு பாருங்கள். இந்த மூலிகை வந்து விஷ்ணு மூலிகைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு வந்து அப்படியே ஒட்டி முன்னாடி இருக்க அந்த இலை, இந்த பாருங்க, இந்த ரெண்டு இலையும் வந்து அப்படியே ஒட்டி இருக்கும். இந்த ரெண்டு இலையை ஒட்டி கொஞ்சம் பெருசாக ஆக அப்படியே விரிஞ்சு வந்துடும். இந்த பாருங்க. இதன் பெயர் பாவட்டை. தீர்க்கதரிசி ஆர் சந்தியாகு.